அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். ஒரு மூணு நண்பர்கள் இருக்காங்க. அவங்க மூணு பேருமே மின் பொறியாளர்கள். அவங்க மூணு பேருமே வேலை செய்கிற இடத்துல அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு செயல் செஞ்சிடுறாங்க. அதை நாங்க அவங்க ஒரு போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி இவங்க மூணு பேருக்குமே மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்க மூணு பேருக்கும் மரண தண்டனை கொடுக்க வேண்டிய அந்த நாளும் வந்தது. மரண தண்டனை அப்படின்னாக்கா நம்ம நாட்டுல கொடுக்குற மாதிரி தூக்குல தொங்க வைக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. உம் மின் நாற்காலி அப்படின்னு இருக்கும். அதுல உட்கார வச்சு சுவிட்ச் போடுவாங்க. அதுல கரண்ட் ஏறி அப்ப வந்து அவங்களுக்கு உயிர் போகும். அதான் வந்து அவங்க அதுலதான் வந்து உட்கார வைப்பாங்க. முதல் நபரை வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சு உங்களுக்கு ஏதாவது கடைசியா ஏதாவது சொல்லணும்னு ஆசை இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்கள வந்து அந்த சேர்ல உட்கார வச்சுட்டு சுவிட்சை போடுறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த இந்த நாற்காலி வந்து வேலை செய்யல. அந்த நாட்டோட வழக்கப்படி என்னன்னாக்கா, ஒரு நபருக்கு தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த தண்டனை வந்து அவங்களுக்கு வந்து சரியா அமையல அப்படின்னாக்கா மறுபடியும் அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்க கூடாது. அதுதான் அந்த நாட்டோட வழக்கம். அவங்கள வந்து வெளியேற்றிடணும். அந்த மாதிரி முதல் நபரை வெளியேற்றிடுறாங்க. இரண்டாவது நபரையும் உட்கார வைக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது கடைசியில சொல்லணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்றாங்க. மறுபடியும் சுவிட்சை போடுறாங்க. அந்த சேர் வேலை செய்யல. உடனே வந்து அவங்களே வெளியேற்றிடுறாங்க. மூன்றாவது நபர் வந்து உட்கார வைக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது கடைசியா சொல்லணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா சொல்லணும் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. என்ன சொல்லணும் அப்படின்னு வந்து அவங்க கேட்குறாங்க. அப்ப வந்து ஆமா இங்க யாரு இந்த மின்சார வேலையெல்லாம் பாக்குறா அப்படின்னு கேட்டுட்டு, அந்த பாருங்க அந்த சேப்பு அந்த சேப்பு ஒயரும் நீல ஒயரும் சேர்ந்தே இல்லை, அது ரெண்டும் சேர்ந்தாதானே ஒழுங்கா வந்து இந்த மின் நாற்காலி வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அடுத்து என்ன நடக்கணும் உங்களுக்கே தெரியும். அந்த மூன்றாவது நபருக்கு மட்டும் அந்த தண்டனை வழங்கப்பட்டது. இப்ப நம்ம எந்த இடத்துல குறைகளை கண்டுபிடிக்கணுமோ அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம அந்த குறைகளை கண்டுபிடிக்கணும். புத்தர் சொல்லியிருக்காரு இல்லையா, குறையில்லாத மனிதன் இல்லை, அதை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.